வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே, தெருநாய்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதாவது தெருநாய்களுடைய அட்டகாசத்தை அட்டூழியத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நாம எவ்வளவு முயற்சி பண்றோம், முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஓரளவுக்கு வந்து வெற்றி கிடைச்சிருந்தாலும் எனக்கு என்ன பிரச்சனைனா சட்டத்து மேலதான் பிரச்சனை, சட்டத்து மேல அமைப்புகள் மேலதான் எனக்கு பிரச்சனை. இப்போ நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா 2022ஆம் ஆண்டு ஏறக்குறைய 3,36,000 பேர் மேல வந்து நாய்க்கடியால பாதிக்கப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுல ஏறக்குறைய 3,36,000 பேருக்கு மேல பாதிக்கப்பட்டிருக்காங்க. 2023ஆம் ஆண்டு 40,45,000 பேருக்கு மேல நாய்க்கடியினுடைய கொடூரத்துக்கு ஆளாயிருக்காங்க. 2023ஆம் ஆண்டு சென்னையில மட்டும் 21,720 பேர் நாய்க்கடியால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரே ஒரு நாய் மட்டும் ராயபுரத்துல 28 பேரை கடிச்சிருக்கு. அப்ப நான் என்ன கேட்கறேன்னு சொல்லி சொன்னா, சட்டத்தை உருவாக்குனவங்க, அமைப்பை நடத்துனவங்களுக்கு வந்து நாயை பாதுகாக்கணும், நாயினுடைய உயிரை பாதுகாக்கணும், நாய்களை கொல்லக்கூடாதுன்னு சொல்லி அவங்க காட்டக்கூடிய கரிசனமும் கருணையும் வந்து இந்த நாய்களால் கடிப்படக்கூடிய மனிதர்கள் மேல இல்லையா, நாய்களால் கடிப்படக்கூடிய மனிதர்கள் மேல இல்லையா? அந்த
அமைதி, அமைதி.
நீங்க
மன்றத்தில் அமைதி கடைபிடிக்கவும். மாமன்ற உறுப்பினர் வந்து அவரோட கோரிக்கையை தெரிவிக்கட்டும். கொஞ்சம் அனைவரும் மன்றத்தில் அமைதி கடைபிடிக்கவும்.
வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே, அதாவது வந்து இந்த நாய்களால் கடிப்படக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா உயர்தட்டு மக்களுடைய வீட்டு பிள்ளைகள் கடிப்படல. மாட மாளிகையில பங்களால இருக்கக்கூடிய எந்த ஒரு மனிதனையும் நாய்கள் கடிக்கல. எங்களை மாதிரி சாதாரண சாமானியர்கள், சாலையில நடக்கக்கூடியவங்க, சாலையில பிரவேசிக்கக்கூடிய இருசக்கர வாகனத்துல போகக்கூடியவங்க தான் நாய்கள் கடிக்குது. அப்போ அந்த நாய் கடிக்கு வந்து நாய்கள் மேல சட்டமும் அமைப்புகள் வந்து காட்டக்கூடிய கருணை எங்க மக்கள் மேலேயே காட்டணும். நாயை வந்து நிந்திச்சா, நாயை வந்து தொல்லை பண்ணா என்னென்ன எந்தெந்த விதிகள்ல என்னென்ன தண்டனை என்னென்ன சட்டம் சொல்லியிருக்கிற அந்த சட்டம் நாய்க்கடியால பாதிக்கப்பட்ட அந்த ஜீவன்களுக்கு என்ன விமோசனம் சொல்லி சொல்லல. இது வரலாற்று சிறப்பு மிக்க மாமன்றம். இந்த மாமன்றத்துக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு. 100 ஆண்டு கடந்த மாமன்றம். நீங்க இந்த மாமன்றத்துல வணக்கத்துக்குரிய மேயர், மரியாதைக்குரிய ஆணையர், மரியாதைக்குரிய துணை மேயர், ஆளுங்கட்சி தலைவர், நீங்க வந்து உட்கார்ந்து ஒரு பேர் நீங்க வாழ்நாள மறக்க முடியாத உட்கார்ந்து பேசி ஒரு முடிவெடுத்து இந்த சட்டத்துல வந்து திருத்த வேணும்னு சொல்லி சட்ட திருத்த வேண்டி ஒரு தீர்மானம் போட்டு சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்புனீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய குரலுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும், மதிப்பு கிடைக்கும். அந்த மரியாதையும் மதிப்பும் ஏற்படணும். பல உயிர்கள் பல உடல்களை காப்பாற்றக்கூடிய அந்த சூழலை வந்து இந்த பெருநகர சென்னை மாநகராட்சி ஏற்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன்.